அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. கந்த சஷ்டி விரதத்துடைய 27ஆம் நாளுங்க இன்னைக்கு. இந்த 21 நாள் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் நாளையிலேருந்து இருக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையே ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலேருந்து இருக்கலாங்க. நம்ம இந்த 48 நாளுக்கும் திருப்புகழ் படிக்கலான்னு பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற திருப்புகழ் ஈனமிகு துள பிறவி அணுகாதே அப்படிங்கிற திருப்புகழ். இதோட சிறப்பு, இந்த இழிவான துன்பம் நிகழ்ந்த பிறவி மீண்டும் மீண்டும் என்னை அணுகாதபடி உன்னுடைய அடிமையாக இருக்கும் பாக்கியத்தை எனக்கு அருள்வாயாக அப்படின்னு வேண்டது தாங்க இந்த பாடல். எப்படி வள்ளி பிராட்டி கிட்ட வெக்கத்தை விட்டு அவங்கள ஆட்கொண்டாங்களோ அதே மாதிரி நாணத்தை விட்டு கருணையோடு நம்மளையும் அவங்க ஆட்கொள்ளணும் அப்படின்னு வேண்டது தாங்க இந்த பாடல். அருணகிரியார் எப்படி பாடியிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு பாடினது எல்லாமே நமக்கு தாங்க. வாங்க நம்ம சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். ஈனமிகுத்துள பிறவி அணுகாதே யானும் உனக்கடிமை என வகையாக ஞான அருள் தனை அருளி வினை தீர நாண மகற்றிய கருணை புரிவாயே தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவ முருகோனே ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. முருகா சரணம். அருணகிரிநாதருக்கு அரோகரா.